வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
Tamil Nadu ல வந்து தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, கொலை கொள்ளை இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எனிவே அதை வந்து நம்ம டீடைல்டா பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். ஒரு ஒன்பது மாத காலமா அஹ், விண்வெளியில இருந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து அஹ், இப்போ வந்து நாடு திரும்பி இருக்கிறாங்க. ஸோ பூமிக்கு வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு நிச்சயமா வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷம்.
ரொம்ப பெரிய விஷயம் சார், ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அவ்வளவு பெரிய ஒரு அறிவியல் சாதனை அப்படிங்கிறதுக்கு மேலாக ஒரு ஒருத்தங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து will power இருந்தா அப்படி ஒரு சஸ்டெயின் பண்ண முடியும்.
எக்ஸாக்ட்லி. அதாவது இந்த வயசுல அவங்க வந்து she is close to sixty years. So ஒரு ஒரு நைன் டேஸ் மிஷன், அதுக்காக ஒரு டெஸ்ட் பைலட்டா போறாங்க. இது வந்து இவங்க இதற்கு முன்னாடியே ரெண்டு முறை வந்து போயிருக்கிறாங்க. இந்த போயிங்கோட ஒரு டெஸ்ட் ஏர்கிராஃப்ட், அது அந்த ஸ்பேஸ் ஷட்டில். ஸோ அதை வந்து டெஸ்ட் பைலட்டா அவங்களும் இன்னொரு ஒரு அஸ்ட்ரோனாட் ரெண்டு பேரும் போறாங்க. அந்த ஒன்பது நாள்ல திரும்பணும் அவங்க. பட் ஆனா அது வந்து ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால வரல. பட் இருந்தாலும் அவங்க அங்க இருந்து ஒன்பது மாசத்துல நிறைய ஆராய்ச்சிகள் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து திரும்பி வந்திருக்காங்க. அதாவது உலகமே வந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். இதுல என்ன ஒண்ணு அப்படின்னா, நம்ம நிறைய வாட்டி வந்து பேசியிருக்கோம் தமிழக மீடியாக்களை பத்தி. அதுக்கு அந்த அவங்க அந்த வீடியோக்கு கொடுத்த டைட்டில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ரொம்ப சீப்பா இருந்தது. ஒரு சிலதை வந்து நான் படிக்கணும்னு நினைக்கிறேன் இதுல. அதாவது திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு, சுனிதா மாஸ் என்ட்ரி. அதாவது யார என்ன போடுறதுனே தெரியாம அவங்க வந்து ஒரு பாலிட்டிஷியனா, அவங்க ஒரு ஒரு ஆஸ்ட்ரோனாட்.
ம். சார் இதுல கூட நீங்க நீங்க இன்னும் இதுல விட்டுட்டீங்க பாருங்க.
இதை விட
ஒருத்தர் போட்டிருக்காரு, விட்டா வந்து பெரிய சுனிதா வில்லியம் தரையில் வந்ததற்கு காரணம் பெரியார் கொடுத்த தைரியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இவங்க குடுக்கிற அந்த பில்டப்ப பாருங்க. சுனிதா பூமியில் கால் வைத்ததும் நடந்த அதிசயம், பல்சை எகிற விட்ட வீடியோ. அதாவது என்ன மாதிரி டைட்டில் போடணும், யாரும் எதிர்பாராத வேகம், கடலில் விழுந்தவுடன் டேமேஜ் ஆன விண்கலம். இதை போடுறது யாருன்னா தினத்தந்தி. ஏன்னா இந்த அந்த டச் டவுனை பாத்தீங்கன்னா நான் வந்து அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். ஸோ அவங்க வந்து மூன்றரை மணிக்கு க்ளோஸ் டு த்ரீ தேர்ட்டிக்கு வந்தாங்க.
நானும் பார்த்தேன்.
நான் வந்து ரெண்டு நாப்பத்தஞ்சுல இருந்து அது ஃபுல் கம்ப்ளீட் ஆகுற வரையும் பார்த்தேன். சி அதுதான் சிஸ்டம். இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த முறை வந்து அது லேண்ட் ஆனது வந்து டே டைம். மோஸ்ட்லி அவங்க லேண்ட் ஆகுறது பாத்தீங்கன்னா இருட்டா இருக்கும், நைட் டைம்ல வருவாங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த முறை டே டைம்ல லேண்ட் ஆகுறாங்க. அவங்க லேண்ட் ஆனது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சுத்தி டால்பின்ஸ் எல்லாம் இருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது அதை பாக்குறதுக்கு. இன்னொரு டைட்டில் ஒண்ணு போடுறாங்க, வெளியே வந்ததும் எழும்ப முடியாமல் திணறிய சுனிதா, பரபரப்பு காட்சிகள். ஏண்டா ஒன்பது மாசம் வந்து ஜீரோ கிராவிட்டியில அவங்க இருக்கிறாங்க. அங்க வந்து காலே பதிக்க மாட்டாங்க, அவங்க ஆல்வேஸ் ஃப்ளோட்டிங்ல இருக்கிறாங்க. சோ வெளியில வந்த உடனே அவங்கள வந்து அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்ல இருந்து எடுத்துட்டு வர்றதே பாத்தீங்கன்னா மூணு பேர் அசிஸ்ட் பண்ணி வெளியில வந்த உடனே அந்த வீல் சேர்ல தான் வைக்கிறாங்க. தினத்தந்தியில ஒரு பெரிய நிகழ்ச்சி, இதை அதை பத்தி ஒருத்தர் வந்து ஒரு விளக்கமா வந்து பேசுறாரு. அவங்க வெளியில வந்த உடனே ஏன் வீல் சேர்ல கூட்டிட்டு போனாங்க? இல்லை, Tamil Nadu ல பேச வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்குது. ஒரு போலீஸ்காரர், முன்னாள் காவல்துறை அதிகாரிக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்ல, வெட்டி கொல்றாங்க. அவர் காலையில தொழுதுட்டு ரமதான் நேரத்துல தொழுதுட்டு வெளியில வரும்போது வெட்டி கொல்றாங்க. அவர் ஏற்கனவே என்னை வெட்ட போறாங்க, என் உயிருக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க.
சார் அதுக்கு இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க தெரியுங்களா சார்? அதாவது ஒரு தரப்பு சொல்றாங்க, வக்ஃபு வாரியத்து நிலத்தை வந்து அவர் மீட்கிறதுல ரொம்ப இம்பா இன்வால்வ்டா இருந்தாருன்னு. ஆனால் வெட்கமே இல்லாமல் இந்த அமைச்சர்கள் பேசுகிறார்கள், அவங்களுக்கு குடும்ப சொத்து தகராறு இருந்துச்சு, அந்த சொத்து தகராறுல இந்த மாதிரி நடந்துச்சு. சரி, சொத்து தகராறாகவே இருக்கட்டுங்க, காலையில ஒருத்தர் தொழுகைக்கு போயிட்டு வந்த மனுஷன் வீடு திரும்ப முடியாத அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் கிடக்குதுன்னு சொல்றதுக்கு முடியல. ஒரு அமைச்சர் இன்னைக்கு சொல்றாரு சார், இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு அமைச்சர் சொல்றாரு, காலையில வந்து இந்த பால் பூத் டயத்தை ஏன் மாத்தினீங்க அப்படின்னா, அஹ் நம்ம அக்கா மேயர் அக்கா வந்து தமிழ் பேசுவாங்கல்ல, ரெயின் ஃபாலிங் ஆகுது அப்படின்னு அந்த மாதிரி அவர் சொல்றாரு, கல்பிரிட்ஸ் காலையில வருவாங்க அதனால அந்த டயத்தை மாத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கல்பிரிட்ஸ் வராங்கன்னா எந்த கவர்மெண்ட்ல வராங்க? அப்ப அந்த சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்குது? அதுக்கு யார் பொறுப்பேற்கணும்? அப்ப இங்க நடக்கிற, இப்ப நீங்க விட்டா என்ன சொல்வீங்க? ஆறு மணிக்கு மேல பொம்பளை பிள்ளைங்களை தெருவுல நடக்க வைக்காதீங்க, ஒன்பது மணிக்கு மேல வேற வேற ஜாதி பசங்களை சேர்ந்து ஒரு இடத்துல நிக்காத மாதிரி பாத்துக்கோங்க, இப்படி எல்லாம் சொல்ல போறீங்களா?
இல்ல, இப்படி வந்து சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவன் வெட்டிக்கிறான் அப்படின்னா அப்ப வந்து அரசாங்கம் எதுக்கு இருக்கு, போலீஸ் எதுக்கு இருக்கு? அவங்க அவங்க கையில வந்து சட்டத்தை எடுத்துட்டு அவங்களே பழி வாங்கிக்கலாமா? இன்னொன்னு பாக்குறேன், ஈரோட்ல, அதாவது ரோட்ல ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஒரு கார்ல இருக்கிறவனை போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து. அவன் ஒரு ரவுடி தான், ஓகே ஃபைன், அதுக்கு முன்னாடி அவனும் இந்த மாதிரி ஒரு தப்பு பட்டு பண்ணிருப்பான். ஆனா இதெல்லாம் நடக்கலாமா? இப்ப ரவுடிங்க அந்த அவங்களுக்கு இருக்கிற பகையினால ரோட்ல போகும்போது ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கலாமா?
ஆஹ்
அவன் வீட்டுல போய் வெட்டிக்கலாமா? அப்ப எதுக்கு அரசாங்கம் இருக்கு, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, எதுக்கு காவல்துறை இருக்கு? இது எல்லாத்துக்குமே இவங்க வந்து
சார் அது வெட்டி முடி, நீங்க அந்த வீடியோ பாருங்களேன், வெட்டி முடிக்கிற வரைக்கும் பக்கத்துல கூட யாரும் வரல. இது நடக்கிறது பட்ட பகல், பட்ட பகல்ல ஒருத்தங்க தள்ளி இருந்து வீடியோ எடுக்கக்கூடிய அளவிற்கு இருந்திருக்குது இது.
இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நெடுஞ்சாலை ஹைவேல வந்து நடக்குது. நிறுத்தி ஒருத்தன் வந்து ஃப்ரண்ட் டோர் மூலமா வெட்டுறான், ஒருத்தன் பேக் டோர் மூலமா வெட்டுறான், இன்னொருத்தன் அடுத்த சைடு போறான். அதான் சொல்றேனே, அப்படியே கூட்டமா இருந்து ஏதோ ஒரு விளையாட்டு பண்ற மாதிரி இந்த கொலைய வெட்டி விளையாடுறத வந்து இத வீடியோ எடுத்து போடுறாங்க. அதான் இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல சீர்கெட்டு போயிருக்குது. ஆனா இதெல்லாம் பேசக்கூடிய
சார், இந்த சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்கல்ல, பிள்ளைகள் எந்த அளவுக்கு சீரழிஞ்சு போயிருக்காங்க தெரியுமா சார்? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடு ரோட்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரீல்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்க வயசானவங்க மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நடு ரோட்ல ஒருத்தரை வந்து படுக்க வச்சு ரத்த வெள்ளத்துல இது பண்ண வச்சு கையில குத் கத்தியோட குத்துற மாதிரி ரீல்ஸ் நடு ரோட்ல. அத அந்த சைட்ல வந்தவங்க கத்தி அலறி ஓடுறத பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு ரீல்ஸ். அப்ப எந்த அளவிற்கு இந்த பசங்க வந்து ஒரு சைடா டைவர்ட் ஆகி போறான், நடு ரோட்ல இப்படி நடக்குது, அது வரைக்கும் போலீஸ் பேட்ரோல் கூட அந்த சைட்ல வரல. எங்க நோக்கி Tamil Nadu போயிட்டு இருக்குதுன்னு நீங்க பாருங்க.
வந்து
போலீஸ்காரருக்கு பாதுகாப்பு இல்ல, பொதுஜனத்துக்கு பாதுகாப்பு இல்ல, ரவுடிய அவங்க அவங்களே அவங்கவுங்க வெட்டிக்கலாம்னா நீங்க எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனும் சட்டமும் காவல்துறையும் இருக்குது? இப்படி எந்த சைடு திரும்பினாலும் ரத்தம், வெட்டு, கொலை.
இல்ல காலையில பால் வாங்குற நேரத்துல கல்பிரிட் வருவான்னா காலையில முதலமைச்சரும் அமைச்சரும் வாக்கிங் போறாங்களே, அப்ப அவங்கள அந்த கல்பிரிட் லிஸ்ட்ல சேர்த்துக்கலாமா? இதெல்லாம் என்ன பேச்சு? அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் அது ஏன் அந்த தப்பு நடக்குது, அந்த தப்பை எப்படி வந்து அடுத்த முறை தவிர்க்கணும்னு பார்க்காம ஒவ்வொரு முறையும் தப்புக்கு இவங்க எக்ஸ்கியூஸ் கொடுக்கறது. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, யூபிய பாரு, பீகாரை பாரு. அதாவது இதுக்கு முன்னாடி யூபியில தான் இந்த மாதிரி வெட்டு குத்து, இந்த மாதிரி ஆள் கடத்தல்லாம் நடந்தது. இன்னைக்கு சர்வசாதாரணமா நடக்குது. இன்னொரு நியூஸ் பார்த்தேன், முன்னாள் எம்பியோட ஒரு பாதுகாவலரோ இல்ல அசிஸ்டண்டாவோ பிஏஓ இருந்த ஒருத்தரை Chennai யில இருந்து கடத்திட்டு போய் வேற இடத்துல கொலை பண்ணி போட்டிருக்கிறாங்க. இன்னொரு ஒரு போலீஸ்காரரை யூனிஃபார்மோட கொளுத்தி இருக்கிறாங்க மதுரையில. இல்ல நீங்க கூட சொன்னீங்க இந்த பசங்க ரீல்ஸ் எடுக்கிறாங்கன்னு, எப்படி எடுக்கிறாங்க? நம்ம பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து அதாவது அடுத்த தலைமுறையை வந்து இவங்க சீர்கெடுக்கிறாங்கன்னு சொன்னோம். இந்த ரோட்ல வெட்டுறதெல்லாம் பாக்குறான் தானே, வீடியோ சோசியல் மீடியால வருது இல்ல, அதை அவன் செஞ்சு பாக்குறான். இன்னைக்கு ரீல்ஸுக்காக செய்வான், நாளைக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் உண்மையாவே செய்வான்,
ரியலா செய்வான்
ரியலாவே செய்வான். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு Tamil Nadu ல. வந்து இந்த கடந்த நாலு வருஷமா பாத்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த Tamil Nadu சீரழிக்கிற அளவுக்கு
சார். நாலு வருஷத்தை விடுங்க சார், கடந்த பதினஞ்சு நாளா நீங்க எடுத்துக்கோங்க. இங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் டாஸ்மாக் ரிலேட்டட் விஷயத்த ஃபுல்லா ஒருத்தங்க இடி ரைடு பண்ணி எடுக்குது.
டெய்லி டெய்லி டெய்லி
அதை எதிர்த்து Annamalai போராடுறாரு. நீ வீட்டு வாசல்ல இருந்து அரெஸ்ட் பண்றாங்க சார். நீங்க இடி வந்து அரெஸ்ட் பண்ணுது, இது டேட்டாவை எடுக்குது. இடி டேட்டாவை எடுத்து ஒரு நாள் வெயிட் பண்ணி ஃபுல்லா கம்பைல் பண்ணி உங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கை கொடுத்த பிறகு உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த இவ்வளவு தூரம் ஊழல் இருக்கு, நாங்க முதல்ல இருந்தே இதை சொல்லிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ண வராங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்கவுங்கள அங்கங்க அங்கங்க வச்சு ஒரு இடத்துல சேர விடாம, நீங்க என்ன வந்து சுதந்திரத்தை, பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க, மக்களுக்குள்ள ஜனநாயகத்தை பத்தி பேசுறீங்க, பேசுறதுக்குள்ள சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க, ஆனா நீங்க எதுவுமே உங்க ஆட்சியில செய்ய மாட்டீங்க.
இன்னைக்கு முதல்வரா இருக்கிற இருக்கிறவரு எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் வீட்டு எதிரிலேயே வந்து போஸ்டர் வச்சுட்டு போராடினார்ல, மதுவுக்கு எதிர்த்து போராடினார்ல.
உம் சின்ன பிள்ளைங்க கொழ கை குழந்தைய வச்சுட்டு அந்த போராட்டத்துக்கு வந்தாங்க சார். எவ்வளவு தூரம் அவங்க அவங்களுக்கு பாதிப்பா இருந்தா இது நம்ம இவ்வளவு பெரிய ஊழல், மதுவை ஒழிக்கிறதோட சேர்த்து இந்த ஊழலையும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவ்வளவு தூரம் அதுல நின்றுப்பாங்க. நீங்க அத்தனை போஸ்டர்ஸ் நீங்க பாக்கணும் சார். நீங்க கை குழந்தையோட நிக்கிறது, வயசானவங்க நிக்கிறது, இவ்வளவு பேர் நிக்கிறாங்க. அவர் வந்து அங்க இருந்து குறுக்க மறுக்க போய் விளையாடுறதுன்னு சொல்லுவாங்களே, இப்ப ஓரமா போய் விளையாடுப்பாங்கல்ல. கொஞ்சம் கூட ஜனநாயக பொறுப்பே இல்லாம ஒருத்தர் முதல் நாள் dmk பேசுவாரு, அடுத்த நாள் வந்து நான் கண்டிப்பா அப்போ மத்திய அரசாங்கத்தை பேசியே ஆகணும், இல்லைன்னா என்னை ஏதாவது சொல்லிடுவாங்கன்ற ரேஞ்சுக்கு அவர் வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தா bjp நாடகமாடுது, bjp அரசியல் பண்ணுது. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க நடுரோட்டுக்கு வந்து நின்று இருந்திருக்கணும்ல
இல்ல, இந்த விஷயத்த வந்து எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து போராடணும். ஒண்ணு வந்து டாஸ்மாக்ல நடந்த ஊழல், இன்னொன்னு வந்து இந்த குடினால.
சார். சூப்பரா போராடுறாரு சார். நீங்க தெரியாதா உங்களுக்கு? திருமாவளவன் சொல்றாரு, நீங்க வந்து மதுவுக்கு எதிராக என்றால் நாங்களும் சேர்ந்து போராடுவோம், அதிக இடம் வேணா கேட்போமே தவிர நாங்க அதுக்காக வந்து இந்த கூட்டணியை விட்டு வரமாட்டோம். அப்ப பொதுமக்கள் நலனை விட உங்களுக்கு உங்களுடைய சீட்டு, உங்களுடைய கூட்டணி இதுதான் முக்கியம்ன்றது இந்த சந்தர்ப்பத்துல மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவரு ஊழலுக்கு எதிரா அப்படின்னு நிக்கிறாரு, நீங்க நாங்க மதுவை ஒழிக்கிறதுனா வருவோம்னு மாநாடு நடத்தி அந்த மாநாடுல இதே டாஸ்மாக நடத்துற இந்த dmk சேர்த்து உட்கார வச்சுக்கிட்டு, ஆனா இன்னைக்கு வெளிப்படையா ஒரு உண்மையை பேசிட்டாரு. சீட்டு வேணா அதிக கேட்போமே தவிர கூட்டணியை விட்டு வெளியில வரமாட்டோம்னு. இதுவும் ஒரு விதத்துக்கு நல்லதுதான் மக்களுக்கு. இந்த அஹ் இது எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே இவருடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. மத்ததுக்கெல்லாம் ரோட்ல வந்து நின்னு போராடுற கம்யூனிஸ்ட் கட்சி எங்கன்னு நாங்க தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, அவங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடியே காணாம போயிட்டாங்க. அவங்கள தேட வேண்டிய அவசியமே இல்ல. அதாவது எப்பயாவது அவங்க வந்து பேசினாங்கன்னா சேகர் பாபு தான் சொல்றாரு, அவங்களுடைய தேவை என்ன நாங்க கேட்டுட்டு அதை சரி பண்ணிடுவோம் அப்படின்றாங்க. சோ அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே என்னன்னா ஒரு தேவைக்காக இருக்கிறாங்க. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நான் தான் பிரதிநிதின்னு சொல்லி அவங்களுக்காக நான் வந்து போராடுறேன், அவங்களுக்காக தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் இன்னைக்கு அவங்கள வச்சு இந்த வந்து வாழ்க்கையை வாழுறாங்க அப்படிங்கிறத இந்த மக்கள் வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சார், இவ்வளவு தூரம் இங்க இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது வந்து நீயா நானா பிரச்சனை ஒண்ணு நீங்க பாத்திருப்பீங்க. அஹ் மும்மொழி கொள்கையை வச்சு ஷூட் பண்ணதுனால மத்திய பாசிச அரசு வந்து அதை வரவிடாம தடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தால் கூட நீயா நானா நிறைய விஷயத்துல ஒரு ஐ ஓபனரா நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிருக்குது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டால் கூட, ஒரு கரண்ட் அஃபயர்ஸ பேசுவதற்கு அவர்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட் சேனல், அதுக்கு வந்து உரிமை இல்லை அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து அந்த மீடியா லா படிச்ச ஒருத்தரே சொன்னதை பார்த்தோம். ஆனால் எனக்கு இதுல பர்சனலா அனுபவம் இருக்கிறதுனால சொல்றேன், நீயா நானாவுக்கு அந்த மும்மொழி கொள்கைக்கு பற்றி பேசுறதுக்காக ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாரு. அப்போ யாரோ ஒருத்தர் நம்பர் கொடுத்துருக்காங்க, அவங்க கால் பண்ணாங்க. அப்ப நான் கேட்டேன் இது என்ன டாபிக்ங்கன்ட்டு. மும்மொழி கொள்கைக்கு எதிராக இல்ல ஆதரவாக எதா நீங்க பேச போறீங்கன்னு அவர் கேட்கல. அவர் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிச்சாருன்னா, மேடம் தமிழ் மாதிரி ஹிந்தியில வந்து அஹ் பெரிய இலக்கியங்கள் அஹ் அந்த மாதிரி இல்ல போயட்ஸ் போயம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல இல்லைங்களா, அஹ் அதனால நம்ம வந்து மும்மொழி கொள்கையை விட தமிழ் தான் சிறந்ததுன்னு பேச போறோம், தமிழ் தான் சிறந்ததுன்னு பேச போறோம், இதை பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களா, இப்படிதான் அவர் என்கிட்ட கேட்டாரு.
முதல்ல உங்ககிட்ட பேசினார் இல்லையா, அவருக்கு வந்து இந்திய தெரியுமா? ஹிந்தியில வந்து இலக்கணம் இருக்கா, கவிதைகள் இருக்கா அப்படிங்கிறது தெரியுமான்றது தெரியலையே.
நான் கேட்டேன் சார் அவர்கிட்ட, அஹ் தம்பி நீங்க வந்து இந்த இலக்கியம் பத்தி எல்லாம் பேசுறீங்களே, ஹிந்தில உங்க ஹிந்தி தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. அஹ் இல்ல மேடம் தெரியாது, அதனாலதான் சொல்றோன்னு. அப்ப நீங்க சொல்லவே கூடாது தம்பி. எவ்வளவு அதாவது மகாதேவி வர்மால இருந்து கபீர் தாஸ்ல இருந்து அவ்வளவு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு சார். இதுல அதாவது உங்களுக்கு அஹ் வந்து ஹிந்தி தெரிஞ்சாதான் இல்ல சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் நீங்க துளசிதாசோட ராமாயணத்தை எடுத்து பார்த்தோ இல்ல நீங்க வந்து மகாபாரதத்தை எடுத்து வியாசரோட எடுத்து பார்த்தோ தமிழ்ல உள்ள கம்பராமாயணத்தை கம்பேர் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்க எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? கம்பராமாயணம் உயர்ந்ததுன்னு நீங்க சொல்லலாம், கண்டிப்பா அது உண்மை, எல்லாரும் ஒத்துப்போம். ஆனா இதை விட இது உயர்ந்தது இல்ல, ரெண்டும் ஈக்குவல், இந்த இடத்துல இது கற்பனை, இந்த இடத்துல இது உண்மை, இதை எப்படி நீங்க பேச முடியும்? ரெண்டும் தெரியும் போது தானே பேச முடியும். இதுவே தெரியாம ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அப்ப அந்த நிகழ்ச்சியை நீங்க எப்படி நரேட் பண்ண செட் பண்றீங்க? அதுக்கு சப்போர்ட்டிவா வேற ஒருத்தர் இங்க இந்த விவாதங்கள்ல கத்துவார்ல, அவர் மெசேஜ் போடுறாரு ட்வீட்ல, அவ்வளவு பெருசு போடுறாரு, எனக்கு காமெடியா இருக்கு, மூன்றாவது மொழி படிக்கணும்னு கேக்குறவங்க வந்து இட்லி சாப்பிடுறதுக்கு ஹோட்டலுக்கு போனா எனக்கு நம்பர் தெரியணும்ன்றாங்க, அஹ் வந்து பானிபூரி தான்னு கேக்குறதுக்கு பண்ணணும்ன்றாங்கன்னு ஒரு அமைச்சர் பேசுறாரு. அங்க இருந்து வந்து தம் அஹ் வந்து பெஞ்சு துடைக்க வர்றவன் தமிழ் தெரிஞ்சுக்கிட்டா வந்தான்னு. அப்ப நீயும் நம்ம தமிழக மக்கள் எல்லாரும் பெஞ்சு துடைக்கிறதுக்காக வெளி வெளி தேசத்துக்கு போவாங்க.
வட மாநிலத்தில இருந்து இங்க வேலை செய்ய வர்றவன் எல்லாம் டிகிரி படிச்சுட்டு வர்ற இந்திக்காரன் இல்ல. வறுமையின் காரணமாக அவன் வர்றான். அவனுடைய தாய்மொழி இந்திங்கிறதுனால இங்க பேசுறான். ஆனா Tamil Nadu ல இருந்து எவ்வளவோ பேர் கேரளால போய் வேலை செய்யறான், கூலி தொழில் செய்யறான், மரம் வெட்டுற வேலை செய்யறான், கார்பெண்டர் வேலை செய்யறான், மத்த டெக்னீஷியன் வேலை செய்யறான், ஆந்திரால போய் வேலை செய்யறான், பெங்களூர்ல போய் வேலை செய்யறான், டெல்லியில போய் வேலை செய்யறான், பாம்பேல போய் வேலை செய்யறான்.
இந்த டிராமா வந்து இவங்க எவ்வளவோ போடுறாங்க, நடக்கல மேடம். இன்ன போன வாரம் கூட சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, என்னுடைய தாய்மொழியை நாம் படிக்கணும், இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் இங்கிலீஷ படிக்கணும், மத்த லாங்குவேஜ் எத்தனை முடியுமோ.
சார் நீங்க இத சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது சார். சேலத்துல ஒருத்தர் இத பத்தி அப்படியே ட்வீட் போட்டிருக்காரு. நம்ம சந்திரபாபு நாயுடு பேசினதை கட் பண்ணி போட்டு ஒரு நீட் பயிற்சி மையம் நடத்துற ஒருத்தர், ஒரு ஆசிரியர் ஒருத்தர் போஸ்ட் போட்டிருக்காரு சார். அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அத வந்து உடனே ஃபேக்ட், எதை நீ ஃபேக்ட் செக் பண்ணணுமோ நீ அதை ஃபேக்ட் செக் பண்ண மாட்ட. உடனே அது வந்து அதுக்காக இல்ல. எப்படி வந்து ஜாகிர் ஹுசேன் கொலை வந்து தனி குடும்ப தகராறுன்னு சொல்றாங்களோ அது மாதிரி சொல்றாங்க. அவர் வந்து ஆபாசமாக பேசினார், அதனால அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார், ஆஹ் இந்த போஸ்டுக்காக அரெஸ்ட் செய்யப்படலன்ட்டு. சார் நீங்களே எப்படி சார் மாத்தி மாத்தி பேசுவீங்க? இன்னைக்கு ரயில்வேல ஹிந்திக்காரன் இருக்கான், இங்க வந்து போஸ்ட் ஆபீஸ்ல ஹிந்திக்காரன் இருக்கிறான், ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா பேங்க்ல ஹிந்திக்காரன் இருக்கிறான், எல்லா இடத்துலயும் அவன் இருக்கிறான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எங்களுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு சைட்ல பேசுறீங்க, ஒரு சைட்ல பேசுறீங்க பெஞ்சு துடைக்க வர்றவன் எல்லாம் ஹிந்தி பேசுறாங்கிறீங்க. எது உண்மை? ரெண்டுமே உண்மைன்னு நான் சொல்றேன். படிக்காதவன் பெஞ்சு துடைக்க வர்றான், படிச்சு எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதினவன் எல்லா வேலைகளுக்கும் வட மாநிலத்தில இருந்து எல்லா பகுதிகளுக்கும் போறான். அப்போ நீ உங்களை நம்ம மாணவர்கள் படிக்கிறவங்களை எல்லா மாநிலங்களுக்கும் போறதுக்கு தயாரா உள்ளவனை ஆக்கணுமா, இல்ல தமிழ் மட்டும் படிச்சு ஏதாவது ஒரு ஸ்டேட்ல போய் வேலை பார்க்கலாம் பரவாயில்ல, உனக்கு தெரிஞ்ச வேலையை பார்த்துக்கோ, இல்ல படிக்காமையே போனா பரவாயில்ல. ஏன்னா இவங்க இன்னைக்கு நிலைமை அப்படித்தானே இருக்குது. ரோட்ல உட்காந்து ரீல்ஸ் போடுற அளவுக்கு இன்னைக்கு தரந்தாழ்ந்து போயிருக்கிறாங்க, கஞ்சா அடிக்கிறானுங்க, ஸ்கூல் பசங்க யூனிஃபார்மோட பாட்டில் வாங்குறாங்க. உம் அப்ப நீ எதை நோக்கி இவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு போறேன்னு எங்களுக்கு தெரியும்ல.
இல்ல, இத வந்து இந்த வித்தியாசத்தை மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு நல்ல விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா ஒரு சைடு பாத்தீங்க அப்படின்னா Tamil Nadu ல இருக்கக்கூடிய எல்லா மத்திய அரசு அலுவலகத்திலயும் ஹிந்திக்காரன் தான் இருக்கிறான்றாங்க. அப்போ படிக்கிறதுனால அவன் வேலைக்கு வந்துடுறான். அடுத்த குரூப் என்ன சொல்லுது, அங்கேருந்து வர ஹிந்திக்காரெல்லாம் படிக்காத வரான், எங்க வீட்டுல கக்கூஸ் கட்ட வரான். இன்னொரு அமைச்சர் பேசுறாரு, அந்த அமைச்சருக்கான ஒரு தகுதியான ஒரு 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 லாங்குவேஜ், அந்த ஒரு மொழியையாவது ஒழுங்கா பேசணும். என் வீட்டுல வந்து மாடு மேய்க்கிறான், வானா நான் உண்மையதான் சொல்றேன், வந்து பாரு, என் வீட்டுல வந்து பாருன்றாரு. இவரு தமிழக ஒரு அமைச்சர். ஒரு சைட்ல என்ன சொல்றீங்க, மத்திய அரசாங்கத்து வேலையெல்லாம் அவன் எடுத்துட்டு போயிடுறான்றீங்க. இன்னொரு சைட்ல நீங்க என்ன சொல்றீங்க, உங்க வீட்டுல மாடு மேய்க்க வரான், உங்க வீட்டுல கக்கூஸ் கட்ட வரான், உங்க வீட்டுல வேலைக்காரனா வரான்றான். எதடா உண்மை? மக்களை குழப்புறீங்க. இப்ப என்னன்னா ரெண்டுமே மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. பல மொழிகளை படிக்கும் போது உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. ஒரு மொழி படிக்கிறதுனால அங்க நீங்க வீணா போக போறது இல்ல, ஆனா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர்றாங்க, உணரணும்.
கம்மியாகுது.
கடந்த ஒரு நாலஞ்சு வாரமா இந்த மாதிரியான அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைய மக்கள் தெரிஞ்சுக்க கூடாது, பேசக்கூடாது. டாஸ்மாக்ல ரைடு விடுறாங்க, அதை வந்து மக்கள் தெரிஞ்சுக்க கூடாது. இதெல்லாம் திசை திருப்புறதுக்கு மொழியை கையில எடுத்தாங்க. அப்புறம் வந்து தொகுதி சீரமைப்பை கையில எடுத்தாங்க. இதுக்காக ஊர் ஊரா எல்லாரையும் அனுப்புனாங்க. யாருமே இவங்களுக்கு பெருசா சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியல. அடுத்தது ரூ ரா எடுத்தாங்க. சோ எல்லாம் ஒண்ணு ஒண்ணு இவங்க எடுக்க எடுக்க அதாவது கிணறு தோண்ட பூதம் வந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ்கார வெட்டி கொல்றாங்க, ரோட்ல ஒருத்தனை வந்து பத்து பேரு ஜாலியா வெட்டி விளையாடுறாங்க, இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த சட்டசபை நடக்கிற நேரத்துல அங்கேயும் பாருங்க மக்கள் பிரச்சனையை பேசுறது இல்ல. இந்த செல்லூர் ராஜுன்னு ஒருத்தர் வந்து தெர்மாக்கூல் விட்டாரு, அவரை பத்தி அதை பத்தி கமெண்ட் அடிக்கிறாங்க. அவர் கேக்குறது வேலிடா கேக்குறாரு.
சார், அத பத்தி கமெண்ட் அடிக்கிற இவங்க அக்னிபத் வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அவ- அவங்கள யாரு சார் எடுப்பாங்க? ராணுவ வீரர்களை யாரு சார் வந்து வேலைக்கு எடுப்பாங்க? சென்ட்ரல் கவர்மெண்டா ஸ்டேட் கவர்மெண்டா சார்?
இல்ல, மத்திய அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த ராணுவ துறை தான் அவங்கள வந்து எடுக்க போறாங்க.
எடுக்கும். தமிழக அரசு லோகோவோட ஆடு போட்டிருக்காங்க சார். இதே அக்னிபத் வீரர்களை வரக்கூடாதுன்னு எதிர்த்தவங்க இவங்க. ஆனால் தமிழகமே என்னவோ வந்து அக்னிபத் வீரர்களை வந்து ரெக்ரூட் பண்ற மாதிரி Tamil Nadu லோகோவோட போட்டிருக்காங்க சார்.
இது ஒரு பெரிய இல்ல, இது ஒரு பெரிய ஆச்சரியமே இல்லையே மேடம். உக்ரைன்ல போர் நடக்கும் போது நம்ம முதல்வர் பஸ் அமிச்சு அலேக்கா அங்க இருக்கிற எல்லாரையும் தூக்கிட்டு வந்து வீட்டு வரையும் எடுத்துட்டு போய் விட்டாரு. ஏன் இப்ப இந்த சுனிதா வில்லியம்ஸ் வந்தாங்க இல்லையா, அவங்க விண்வெளிக்கு போறதுக்கு அவங்களுக்கு பெண் உரிமை வாங்கி கொடுத்தது பெரியார். ஒன்பது மாசம் அங்க சிக்கி தவிச்சவங்கள போராடி கூட்டிட்டு வந்தது ஸ்டாலின். இளையராஜா வந்து லண்டன்ல போய் சிம்போனி போட்டுட்டு வந்திருக்கிறாரு. இல்ல, அவருக்கு சட்டசபையில வாழ்த்து தெரிவிக்கல, அவருக்கு தமிழக அரசாங்கம் மூலமா ஒரு பாராட்டு விழா நடத்தல. இந்த அதாவது என்னடா தமிழ் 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 தமிழ்னு பேசுறான் சுனிதா வில்லியம்ஸ்.
சார், இதே இளையராஜா அவர்கள் அம்பேத்கரை பற்றி modi எழுதிய புக்குக்கு முகவுரை எழுதினாரு அப்படிங்கிறதுக்காகவும் அவ்வளவு வந்து அநாகரீகமாக அவர் ஜாதியை வைத்து வரைக்கும் இன்னைக்கு அவர் பேசினவர் இன்னைக்கு உயிரோட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உயிரோட இல்லாதவங்களை பத்தி நம்ம பேச வேண்டாம். ஆனால் எவ்வளவு அநாகரீகமாக இங்க இருக்கக்கூடியவர்கள் அவங்க ஜாதியை வச்சு பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு அவர் போயிட்டு வந்திருக்கிறாங்க, சிம்பனி முடிச்சுட்டு வந்த பிறகு அவர் ராஜ்யசபாக்கு, நான் கூட நிறைய தடவை நினைச்சிருக்கிறேன், ஏன் இவர் வந்து ராஜ்யசபா பதவி கொடுத்த பிறகு கூட ஒரு தடவை கூட போகலன்ட்டு. அப்ப அவர் மனசுக்குள்ள நினைச்சிருக்கிறாரு, நாம இந்த அச்சீவ்மெண்ட்டை முடிச்சுட்டு அங்க போகணும், எதற்காக நமக்கு இந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ, நீங்க வந்து ஒரு இசைத்துறையில ஒரு லெஜெண்டா இருக்கீங்கன்றத மதிச்சு கொடுத்திருக்காங்க. ஆனால் அவர் அவருடைய இலக்கை உயர்வாக வச்சு இந்த இலக்கை முடிச்சிட்டு நாம அங்க போகணும்ட்டு அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் அவ்வளவு வெட்கப்படுறாரு. அங்க நீங்க வந்து அவருக்கு ராஜ்யசபால அவ்வளவு பாராட்டு கொடுக்குறாங்க, அவருக்கு வந்து அவ்வளவு ஒரு என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உட்கார்ந்து இருக்கிறாரு.
பாராட்டு
அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க ஜாதியாக குறுக்கி அவ்வளவு கேவலமாக அந்த புத்தகத்துக்கு முகவுரை எழுதுனதுக்கு பேசினவங்க சட்டமன்றத்துல சுனிதா வில்லியம்ஸுக்கு வாழ்த்து தெரிவித்து ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க சார். ஆனால் இளையராஜா வந்து மத்திய அரசு சொன்ன கொடுத்த ஒரு ராஜ்யசபா எம்பியா இருக்கிறதுனால இதே தமிழகத்தை சார்ந்தவர்னா கூட ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு உங்களால முடியல.
இல்ல, இவங்க தான் தமிழ் தமிழ்னு பேசுறாங்க. ஏன்னா ஒரு தமிழனா இவ்வளவு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. நீங்க அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல, அவருக்கு வந்து பாராட்டு விழா நடத்தல. சுனிதா வில்லியம்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு இந்தியன் இல்ல, இந்தியன் ஆரிஜின். அவர் அப்பா வந்து ஒரு இந்தியர். அப்படியே பார்த்தா இவங்களோட புக்கு படி இவங்களோட கண்ணுல பார்க்கும்போது அவங்கள வந்து ஒரு குஜராத்தியா இல்ல பார்க்கணும்.
<laughs>
என்ன பாருங்க, அதாவது குஜராத் மாடலுன்னுவாங்க, அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, அங்க இருந்து இந்திக்காரன் வரான் இங்க வந்து கக்கூஸ் கழுவ வரான்னுவாங்க. ஆனா இளையராஜா ஒரு தமிழர், அவர் வந்து ஒரு சாதனையை பண்ண அவருக்கு வாழ்த்து கிடையாது. இல்ல எங்கேயோ அமெரிக்கால இருக்கிற ஒரு அமெரிக்கன் வந்து விண்வெளிக்கு போயிட்டு கீழே வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க, அவங்களுக்கு பாராட்டு விழா எடுக்கிற அளவுக்கு பேசுறாங்க.
நம்ம வந்து அவருக்கு பாராட்டு விழா எடுக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனால் இந்த நாட்டுல இருந்து இந்த மண்ணுல இருந்து போய் இவ்வளவு பெரிய விஷயம் சாதிச்சுட்டு வந்த அவருக்கு என்ன கேட்டா என்ன சொல்லுவாங்க? முதலமைச்சரே அவர் வீடு தேடி போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டாருன்னு சொல்லுவாங்க.
இல்ல அது இந்திய அரசாங்கம் நடத்திட்டு போகுது மேடம். மேடம் அது இந்திய அரசாங்கம் பண்ணட்டும், டிப்ளமேட்டிக்கா அவங்க டீல் பண்ணுவாங்க.
உம் சார்
தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டுல நீ பண்ண வேண்டியது எவ்வளவு இருக்கு.
தப்பு தப்பு இந்திய அரசு தப்பு தப்பு நீங்க தப்பா சொல்றீங்க. இந்திய அரசாங்கம் என்னெல்லாம் செய்யுதோ அதையே நாங்க செய்வோம். ஏன்னா நீங்க மக்கள் மருந்தகம்னு வச்சீங்கன்னா நாங்க வந்து முதல்வர் மருந்தகம்னு வைப்போம். நீங்க வந்து கிராண்ட் சன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்க உடனே அப்பா அப்படிம்போம். அந்த அப்பாவுடைய லட்சணத்தை இன்னைக்கு எல்லா டாஸ்மாக் முன்னாடி நம்ம பாத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது.
இல்ல bjp இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா முதல்வருடைய போட்டோவை எல்லா டாஸ்மாக் கடையிலயும் வைக்கிறாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கு எதுக்கு போலீஸ்காரங்க போய் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா ரேஷன் கடையில முதல்வருடைய போட்டோவை வைக்கிறீங்க, உங்க போட்டோவை அரசாங்கம் நடத்தக்கூடிய ரேஷன் கடையில போடுறீங்கல்ல, டாஸ்மார்க் யார் நடத்துறது? நீங்க தானே நடத்துறீங்க. ஏன் உங்க போட்டோவை போட மாட்டேங்கிறீங்க? தமிழ்நாட்டுல டாய்லெட் கட்டினா கூட கருணாநிதியோட பேரை வைக்கிறீங்க, கருணாநிதியோட படத்தை வைக்கிறீங்க. இன்னைக்கு கரண்டா நீங்க நடத்தக்கூடியது தமிழக அரசாங்கத்துக்கு அதிகமான வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு துறை, ஒரு பெருமை. உங்க பெருமையை அங்க போட்டோ வைக்க வேண்டியதானே. வர்ற குடிகாரெல்லாம் அப்பா அப்பா உன்னால நான் குடிக்கிறேன்னு சொல்லி உங்களை வாழ்த்திட்டு போறான். அப்பான்னு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, உங்க போட்டோ வையுங்க. அப்பான்னு சொல்றவன் அப்பான்னு சொல்லட்டும், மாமான்னு சொல்றவன் மாமான்னு சொல்லட்டும், தாத்தான்னு சொல்றவன் தாத்தான்னு சொல்லட்டும். ஏன்னா இன்னைக்கு சின்ன பசங்க கூட தானே போய் பாட்டில் வாங்குறான். பன்னெண்டாவது படிக்கிறவன் பத்தாவது படிக்கிறவன் வாங்குறான்.
கண்டிப்பா.
ஐயோ எங்க தாத்தா ஸ்டாலின்னாலதான் எனக்கு இது கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போட்டோம். பெருமை தானே. எல்லா கடையிலயும் வையுங்க. ஐயாயிரம் கடை இருக்குன்னா ஐயாயிரம் கடையிலயும் போட்டோ வைங்க. தேவைப்பட்டா உங்க அப்பா படத்தையும் பக்கத்துல வைக்க சொல்லுங்க.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த குடும்பத்தினாலதான் எங்களுக்கு இந்த இந்த சலுகையே கிடைக்குது, இவங்க இல்லைன்னா எங்களால இந்த என்ஜாய்மெண்ட்டே இருக்காது அப்படின்னு மக்கள் வந்து குடிக்கிறவங்க எல்லாம் சந்தோஷப்படட்டும்ல, ஏன் அதை விட மாட்டேங்கிறீங்க?
<laughs> ம். சார் இதெல்லாம் நமக்கு நம்ம வேடிக்கையாகவோ, கோவமாகவோ, வருத்தமாகவோ பேசினா கூட நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கர்நாடக சட்டசபையில ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு. வாரம் முழுக்க ஒருத்தர் வந்து ஒரு பாட்டில் வாங்கினாங்க அப்படின்னு சொன்னா இலவசமா வந்து அவங்களுக்கு ரெண்டு பாட்டில் குடுக்கலாமா? சட்டசபையில நடந்த விவ- விவாதம். யார் அங்க ஆட்சியில இருக்கிறாங்க? காங்கிரஸ். சோ இதுதான் இங்க இருக்கக்கூடிய முன்னுக்கு பின்னா முரணாக தொடர்ந்து ஒரு இடத்துல ஒரு மாதிரியும் இன்னொரு இடத்துல ஒரு மாதிரியும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு ம மனநிலையை நம்ம வந்து இந்த அரசியல்வாதிகளோட மனநிலைய மக்கள் உணரணும் சார். நமக்கு இன்னும் பத்து மாச காலம் கூட இல்ல. மக்கள் யோசிக்கணும். இதே நிலைமை தொடர்ந்தா உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கணும் சார். வசதி இருக்கிறவன் வெளிநாட்டுக்கு பிள்ளைய அனுப்பிச்சு அங்க நிம்மதியா செட்டில் ஆகுன்னு சொல்லிடுவான். ஆனால் நாமெல்லாம் இங்கதான் இருந்து ஆகணும். சோ அப்ப நம்ம இந்த இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை. அத நாம செய்யறோமா, அடுத்தவனை செய்யறதுக்கு அலோவ் பண்றோமா, அப்படி மாற்று வரும் பொழுது எதிர்த்து குரல் கொடுக்கிறோமா, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அத செய்யறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்களுக்கு அதை செய்யணும் அப்படின்னா சரியான தகவலை நாம கொடுக்கணும். நாம தொடர்ந்து அதை கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
இல்ல நிச்சயமா நீங்க சொல்றத வந்து மக்கள் தான் வந்து யோசிக்கணும். ஏன்னா வசதி உள்ளவன் வெளிநாட்டுக்கு போயிடுவான் நீங்க, அது எத்தனை சதவீதம்? Point zero zero one percent தான் இருக்கும். ஆனா கஷ்டப்படக்கூடிய மக்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். அந்த கஷ்டத்தை யார் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் தான் எடுத்துட்டு வராங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அரசியல்வாதிகளை நீங்க வந்து பிளேம் பண்ணவே முடியாது. இந்த மக்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டதுனால, இவங்க மனநிலையை தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க தொடர்ந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த இந்த பட்ஜெட்டே பாருங்களேன், இந்த பட்ஜெட்ல சொன்ன பல விஷயங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி மாதிரி இருக்குது. ஏன்னா ராமேஸ்வரத்துல ஏர்போர்ட் கட்டுறேன்றாங்க.
<laughs>
ஏர்போர்ட் கட்ட வேண்டியது யாரு? மத்திய அரசாங்கம். அதை எப்படி இவங்க கட்ட முடியும்?
ம்.
போன பட்ஜெட்ல சொன்னாங்க ஒசூர்ல ஒரு ஏர்போர்ட் கட்டுறேன்னாங்க, அது என்ன ஆச்சு? தொடர்ந்து நாலு வருஷமா கூவத்தை கிளீன் பண்றேன்னு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒவ்வொரு வருஷமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
<laughs>
கூவம் கிளீன் ஆயிடுச்சா? இப்ப சொல்றாரு அமைச்சர், இல்ல அங்க இருக்கிற ஆக்கிரமிப்புல இருக்கிறவங்கள வந்து கிளியர் பண்றது கஷ்டமா இருக்கு, அடுத்த வருஷம் நாங்க பண்ணிடுவோம். அதே மாதிரி இந்த அரசு ஊழியர்களோட
இல்ல அடுத்த அஞ்சு வருஷம் குடுத்தா பண்ணிருவாங்க சார். அடுத்த அஞ்சு வருஷம் குடுத்தா பண்ணிருவாங்க.
இல்ல அந்த மாதிரி தப்ப செய்யக்கூடாதுன்றதுனாலதான் மக்களுக்கு இதை வந்து எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
இந்த அரசு ஊழியர்கள் வந்து அந்த லீவ் சேலரியை என்கேஷ் பண்ணலாம்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. எப்பத்துல இருந்து கொடுக்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்கு அப்புறம்.
ஏன் அதை இப்ப கொடுத்தா என்ன? ஏன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சொல்றீங்க? ஏன்னா பிப்ரவரி மார்ச்லயே வந்து தேர்தல் விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்துரும். மே மாசம் தேர்தலை சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, அப்புறம் எந்த திட்டத்தையும் நீங்க நிறைவேற்ற முடியாது. அப்ப என்ன சொல்லிக்கலாம், இப்ப இங்க பண்ண முடியாது, ஓட்டு போடுங்க நாங்க பண்றோம். இப்படித்தானே ஏமாத்தி வந்தாங்க.
கண்டிப்பா.
அதாவது படிக்காத பாமர மக்களை ஏமாத்துறாங்க, ஏமாறுறாங்கன்றது ஒண்ணு. படிச்ச ஆசிரியர்கள்,
கண்டிப்பா.
படி படிச்ச ஆசிரியர்கள், அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே படிச்சவங்க தானே. இந்த அரசு ஊழியர்கள் எல்லாரும் போன வாட்டி யாருக்கு ஓட்டு போட்டாங்க?
<laughs>
இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு டைரக்டா ஆப்பு வைக்குது இந்த அரசாங்கம். சோ இதை வந்து பாமர மக்கள் மட்டும் இல்லாம படிச்சவங்களும் யோசிக்கணும். சோ நம்மளுடைய அடுத்த சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வரணும். Tamil Nadu வந்து இதுக்கப்புறமா சீரழிய கூடாது, Tamil Nadu வந்து முன்னேறணும் அப்படின்னா மக்கள் மனதுல அந்த மாற்றம் வரணும். நிச்சயமா இந்த முறை அந்த மாற்றம் வரும்ன்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். Thank you.